சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் Mesopotamia நாகரிகத்தில் கோவில் பூசாரியின் மகனாக பிறக்கிறார் இப்ராஹீம் நபி. அவர் பிறந்த மண்ணில் மூட நம்பிக்கைக்கு, சிலை வழிபாடுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார். இந்த உலகத்தில் பிறந்த முதல் பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவின் தந்தை இப்ராஹீம் நபி. இத்தகைய Mesopotamia நாகரிகத்தில் பாபிலோனிய நகரில் ஒரு பூசாரியின் மகன் சிந்திக்க துவங்கினார். பாபிலோன் மக்கள் நட்சத்திரங்களை தெய்வமாக வழிபட்டார்கள். இப்ராஹீம் நபி ஒரு நாள் நட்சத்திரத்தை பார்த்து, இதுதான் என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த பேயாது அவர், மறையக்கூடியது எப்படி என் இறைவனாக இருக்க முடியும் என்று சிந்தித்தார். பின்னர் சந்திரன் பிரகாசத்துடன் உதயமாவதைக் கண்டு அவர், இதுவே என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த பேயாது, மறையக்கூடியது எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்று சிந்தித்தார். பின் சூரியன் மிக்க ஒளியுடன் உதயமாவதைக் கண்டபேயாது, இதுவே என் இறைவன், இது எல்லாவற்றிலும் பெரியது என்று அவர் கூறினார். சூரியனும் அஸ்தமிக்கவே, பாபிலோன் மக்களே, நீங்கள் இறைவனாக சித்தரிக்கும் ஒவ்வான்றையும் விட்டு நிச்சயமாக நான் விலகிவிட்டேன் என்று உரக்க கூறினார். நிச்சயமாக இறைவன் என்பவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அவனை எவரும் கண்டது.